ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களை வழிநடத்துவார். ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு பிரதியுத்தரமாக, என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாயிருக்கும், என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறவர். பாருங்க, இங்க வசனம் சொல்லுகிறது, இயேசு சொன்னார், என்னை நானே மகிமைப்படுத்தினால் அது வீணாயிருக்கும், என் பிதாவே என்னை மகிமைப்படுத்துகிறவர். நிறைய பேர் தன்னை குறித்து பெருமையை பாராட்டிக்குவாங்க. நான் யார் தெரியுமா, என் குலம் என்ன தெரியுமா, என் கோத்திரம் என்ன தெரியுமா, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன்னு தெரியுமா, எனக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுமா, எனக்கு எவ்வளோ வருமானம் தெரியுமா, எனக்கு எவ்வளோ வல்லமை கொடுத்துருக்கார் தெரியுமா ஆண்டவர், எவ்வளோ வரங்கள் கொடுத்துருக்கார் தெரியுமா, நான் வந்து தீர்க்கதரிசி, நான் வந்து அப்போஸ்தலன், நான் வந்து இப்படி, நான் ரெவரண்ட்டு, நான் பிஷப்பு. உங்களை நீங்கள் மகிமைப்படுத்தி மகிமை மகிமைப்படுத்தி கொள்ளாதீங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர், வானத்திலிருந்து இறங்கி வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அவர் அவர் மகிமைப்படுத்திக்கலை. அவர் சொல்கிறாரு, என்னை மகிமைப்படுத்துகிறவர் என் பிதா, அவர் தான் என்னை இப்போ என்னை மகிமைப்படுத்துகிறவர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவர் தாங்க நம்ம மகிமைப்படுத்த முடியும். அதான் பைபிள் சொல்லுது, நீங்கள் மகிமையின் மேல் மகிமை அடைந்து எருசலேமின் வாழ்வை காண்பீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. உங்களை நீங்கள் மகிமைப்படுத்தாதீங்க, அவர் உங்களை மகிமைப்படுத்துவார். அவர் தாங்க மகிமைக்கு பாத்திரர். அவர் தான் எந்த மனுஷனையும் உயர்த்துகிறவரும் மேன்மைப்படுத்துகிறவரும். அவருடைய மகிமை நமக்கு கிடைக்கணும். அவர் உங்களை மகிமைப்படுத்திட்டோம். அப்படி பொறுமையாக காத்துருங்க. அதை விட்டுட்டு நான் இப்படி அப்படி அது இது பேசாதீங்க. அதெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி ஒரு பக்கம் போட்டுட்டு, ஆண்டவரே என்னில் நீர் மகிமை அடைவீராக, நீர் தான் என்னை மகிமைப்படுத்தணும் ஆண்டவரே என்று சொல்லி காத்துருங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, என் வாழ்க்கையின் எல்லாமே நீங்கள் தான்ப்பா. என்னை மகிமைப்படுத்துகிறவர், என்னை உயர்த்துகிறவர் நீர். என்னை ஆசீர்வதித்து என்னை உயர்த்தி என்னை கனப்படுத்தும். ரந்தாலபா ரியாந்தலபா, என் மகிமை என் பெருமை எனக்குள்ள வேண்டாப்பா. நீங்கள் என்னை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார். ஆமென்.